इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
annamalai என்ற பிஞ்ச செருப்பை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஏன்னா நம்முடைய தாய்மொழியை கொச்சைப்படுத்தி இருக்கிறார் annamalai. பிஞ்ச செருப்புன்னு இருக்கிறார். மொழிப்போர் தியாகிகளை பிஞ்ச செருப்புன்னு இருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் கொந்தளிச்சிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் இந்த கூட்டத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டமெல்லாம் வஞ்சக கூட்டம் என்று கொந்தளிச்சு போற அளவுக்கு இந்த மோடியும், மோடிக்கு ஒரு பேர் வச்சிருக்கார் தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின். என்ன பேர்? ஆமாம், மிஸ்டர் 29 காசுன்னு வச்சிருக்கிறார். 29 பைசா தான் தமிழ்நாட்டுக்கு தராரு. அதனால மோடிக்கு பேர் 29 பைசான்னு வச்சிருக்கிறார். அந்த 29 காசு என்று நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதர தாஸையும் இவர்களையும் வஞ்சக கூட்டம் என்றும் நம்முடைய முதலமைச்சர் கொந்தளித்து பேசக்கூடிய அளவிற்கு நம்முடைய மொழியை, நம்முடைய இனத்தை, ஏன்னா annamalai கொச்சப்படுத்துறதுல ஆச்சரியம் இல்லைங்க. ஏன் தெரியுமா? கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க. அண்ணா ஒருத்தர் சொல்ல வர்றார், பதில் சொல்லுங்க. annamalai ஏன் தாய்மொழியை தமிழ் மொழியை கொச்சைப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா annamalai ஒத்துக்கிட்டார் ஏற்கனவே. ப்ரௌடு கன்னடிகா, ஒரு கன்னடர். எனக்கு காவேரி இஷ்யூ நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, எல்லாம் நோடு இல்லாதான். எனக்கு காவேரியை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டை பற்றி கவலை இல்லை, தமிழ் மொழியை பற்றி கவலை இல்லை, நான் ஒரு ப்ரௌடு கன்னட்டிக்கா என்று பேசி annamalaiக்கு பிஞ்ச செருப்பா தாண்டா எங்க தாய்மொழி தெரியும். எப்படி தெரியும்? அப்புறம் உங்களுக்கு அப்படிதான் தெரியும். மன்னிப்பு கேட்கணும் annamalai, பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். கொந்தளிச்சு போயிருக்குது தமிழ்நாடு. நீங்க இவங்க பேசுற இதில் நரேந்திர தாமோதரதாஸ் அவர் இன்னொரு பக்கம் போடுற டிராமா இருக்குல்ல, நான் வீடியோ ஆதாரத்தோட பேசுறேன், வீடியோ எல்லாம் பேச மாட்டேன். வீடியோ அனைத்திற்குமான ஆதாரங்களோடு இந்த வீடியோக்குள் உங்களை அழைத்து செல்கிறேன். முழுமையாக வீடியோவை பாருங்கள். யார் இந்த இனத்தின் விரோதி, யார் இந்த இனத்தின் துரோகிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், அது முக்கியம். முழுமையாக பாருங்கள். முன்பாக உங்கள் அனைவரையும் நான் வணக்கம் சொல்லி வரவேற்கிறேன். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியினுடைய சொந்தமாக நீங்களும் மாறுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது யூடியூப் சேனலில் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். இதில் நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம் என்று சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போவோம். தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தேர்தலுக்காக எல்லா கட்சி தலைவர்களும் அவரவர் வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை செய்கிறார்கள்.
திருவெறும்புதூரில் annamalai பரப்புரை செய்ய வருகிறார். பரப்புரை செய்ய வருகிறவர் பயன்படுத்திய வார்த்தை தான் இன்னைக்கு பிரச்சனை, இவ்வளவுக்கும் காரணம். என்ன சொல்றாரு? ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், வடக்கு தெற்கு தமிழ் இப்படியே சொல்லி இன்னும் எத்தனை நாள் இப்படியே பேசுவீங்க, இதெல்லாம் பிஞ்ச செருப்பு என்று சொல்லுகிறார். நீங்க அந்த வீடியோ பார்த்துருங்க. முதல்ல நீங்க வீடியோ பாருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இன்னும் 2-3 விஷயம் இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் பேசின ஒரு பேச்சு இருக்கு. உங்களை தான் பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்களை எல்லாம் 500 ரூபாய் வாங்கிட்டு கரெக்டாக ஓட்டு போடுற ஆளு. ஆனால் வட இந்தியர்கள் மத்தியில் நம்மளை போய் கொச்சப்படுத்தியிருக்கார் ஒரு பாஜக வேட்பாளர். ஏற்கனவே தமிழர்களை பிச்சை எடுக்கிறீர்கள் என்று குஷ்புவும் நிர்மலா சீதாராமனும் சொன்னார்கள். இப்போ ஒருத்தன் வந்து என்ன சொல்றான்? பிஞ்ச செருப்புங்கிறான். இன்னொரு பாஜக வேட்பாளர் என்ன சொல்லுகிறார்? 500 ரூபா வாங்கிட்டு ஓட்டு போடுற கூட்டங்கிறார். அதனால் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இந்த இன துரோகிகள் யார் என்பதை அடையாளம் காண வேண்டியிருக்கிறது. முதல்ல நீங்கள் annamalai பேசின அந்த வீடியோவுடைய கட்டை பார்த்துட்டு வாங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்.
அதனால பொதுமக்கள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம 1980ல பேசினா அதையே பேசுறாங்க. இந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக.
பார்த்துட்டீங்களா? அதான் அவனு கேட்குறேன், இன்னமும் அதை பேசுறீங்களே, தமிழ் அப்படி இப்படிலாம் பேசுறீங்களே அப்படின்னு annamalai கேட்குறாரு. ஆமாப்பா, நாங்கள் தமிழர்கள், பச்சை தமிழர்கள், நாங்கள் பேசத்தான் செய்வோம். உனக்கு என்னப்பா, நீ ப்ரௌடு கன்னடிகா, நீ தானே சொன்ன. சாரி, எனக்கு மரியாதை வர மாட்டேங்குதுங்க, நான் என்ன பண்ணுறதுங்க, நான் யாரையும் அப்படி பேசுனது இல்லை. உங்களுக்கு தெரியும், Tamil Kelvi சொந்தங்களுக்கு தெரியும். எல்லோரையும் நான் மரியாதையாகத்தான் அழைத்து பேசியிருக்கிறேன். எதிரியாக இருந்தாலும் மாற்று கருத்துடையவர்களாக இருந்தாலும். நம்முடைய மொழிப்போர் தியாகிகளை கொச்சைப்படுத்திய பிறகு, நம்முடைய தாய்மொழியை கொச்சைப்படுத்திய பிறகு இந்த annamalaiக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குன்னு நீங்க சொல்லுங்க. அதுவும் பிஞ்ச செருப்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன் மரியாதை கொடுக்கணும் இல்லையா? கொடுக்க முடியாது. ப்ரௌடு கன்னடிகா அப்படின்னு பேசின annamalaiக்கு இது தெரியாது. ஏன் இப்பவும் நாங்கள் பேசுறோம் அப்படின்னா காரணம் இருக்கு. நீங்க நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க, எவ்வளவு தெரியுமா? சமஸ்கிருதத்துக்கு சில ஆயிரம் பேர் மட்டுமே, சில ஆயிரம் பேர் பேசக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு, அதுவும் பேசக்கூட கிடையாது, தெரியும். சில ஆயிரம் பேருக்கு தான் அங்கே சமஸ்கிருதமே தெரியும். சமஸ்கிருதத்தில் யாராவது பேசி பார்த்துருக்கீங்களா? ரெண்டு பேரும் மலையாளத்தில் பேசி பார்த்துருப்பீங்க, கன்னடத்தில், தெலுங்குல, ஆங்கிலத்தில், தமிழில் எல்லாம் பேசுவாங்க. யாராவது ரெண்டு பேர் சமஸ்கிருதத்தில் கோவிலில் பணிபுரியக்கூடிய அர்ச்சகர் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கூட அவர்களுக்குள் உரையாடுகின்ற பொழுது சமஸ்கிருதத்தில் பேசி பார்த்திருக்கீங்களா? பேச முடியாது. அந்த சமஸ்கிருதத்தை மேம்படுத்துவதற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு, மோடி எவ்வளவு கொடுத்திருக்காரு தெரியுமா? 1488 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். எவ்வளோங்க? 1488 கோடி. அப்படியே நில்லுங்க, இதையும் கேட்டு போயிடுங்க. தமிழுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காரு தெரியும்ல? வெறும் 74 கோடி.
உலகம் முழுவதும் தமிழர்கள் பறந்து வாழ்கிறார்கள். இலங்கையில் தமிழ் ஒரு ஆட்சி மொழி. சிங்கப்பூர், மலேசியா, கனடா, தமிழர்கள் வாழாத நாடுகளே கிடையாது. உலகின் பல நாடுகளில் தமிழ் ஒரு ஆட்சி மொழி, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட மொழி, நிர்வாக ரீதியாக. இப்படி உலகின் பல நாடுகளிலும் அதிகாரப்பூர்வமாக ஆட்சி மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட உலகின் தொன்மையான மொழியான இருக்கக்கூடிய செம்மொழி அங்கீகாரத்தை முதன் முதலில் நமக்கு அதை தமிழுக்கான தமிழ் செம்மொழி, ஆனால் அதை அபிஷியலாக வாங்கி தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இந்த நேரத்தில் அவருக்கு நம்ம நன்றியோடு அவரை நினைவு கூறணும், நன்றி சொல்லணும். அப்படிப்பட்ட தமிழுக்கு 10 கோடி பேருக்கு மேலே பேசுகிற தமிழுக்கு வெறும் 74 கோடி, சில ஆயிரம் பேர் மட்டுமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு 1488 கோடி நிதியை ஒதுக்கிட்டு இன்னமும் சமஸ்கிருதம் தமிழ் என்று பேசுகிறது திமுக annamalai அங்கலாய்ப்பார் என்று சொன்னால் ஏன் எங்களுக்கு கோபம் வராதுன்னு நான் கேட்கிறேன். கோபம் வரத்தான் செய்யும். தமிழ் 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 மொழியை மட்டும் நீங்க இல்லை, தமிழ் நாட்டையுமே தானே வஞ்சிக்கிறீங்க. ஒரு ரூபாய் அங்கேருந்து நிதி வாங்கிட்டு போயிட்டு 29 காசு தானே கொடுக்குறீங்க. அதனால தான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், மிஸ்டர் 29 காசு என்று நரேந்திர தாமோதர தாஸை பார்த்து சொன்னார். 29 பைசான்னு பேர் வச்சிட்டார். உங்களுக்கு ஏன் பேர் வைத்தார்? நீங்கள் ஒரு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு 29 பைசா தான் கொடுக்குறீங்க. உத்தரப்பிரதேசம் 1 ரூபாய் கொடுத்தால் நீங்கள் பதிலுக்கு 2 ரூபாய் 20 காசு கொடுக்கிறீர்கள், டபுள். அப்ப தமிழர்களை ஏமாளிகளாக நினைக்கிறீர்கள், தமிழ் மொழியை வந்து தொடர்ந்து வஞ்சிக்கிறீர்கள். எப்ப நான் என்ன கேட்குறேன், அவ்வளோ விட்டுருங்க. ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் தேர்வு எழுதலாம், CAPF தேர்வுகளை. ஆனால் தமிழில் கிடையாது. என்ன அட்டுழியம்? அதுக்கு போராட வேண்டியிருக்குது. ஒன்று ஒன்று இது போராடித்தான் பெற வேண்டியிருக்கிறது. அப்போ நீங்கள் தொடர்ந்து என்ன செய்கிறீர்கள்? வஞ்சகம் செய்கிறீர்கள். அதனால தான் முதலமைச்சர் சொன்னார். இதில் என்ன காமெடினா, இவங்க நிதி ஒதுக்குன ஒரு பக்கம், முதலமைச்சர் அழகா ஒன்று அடிச்சார், வஞ்சகர் கூட்டம், தமிழ் தோல் பொருத்திய புலினர். ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னா, பிரதமர் பேசுகிறார் நரேந்திர தாமோதரதாஸ், அவரை மாதிரி ஆகச்சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன்லாம் தோத்தாருங்க. நம்முடைய நடிகர் திலகம், நடிப்பினுடைய உச்சம், அந்த மாதிரி ஒரு நடிகர் கிடைப்பார் இனிமேல் அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறோம் இல்லையா? நடிகர் திலகம் ஐயா செவாலியே சிவாஜி கணேசன், அவரெல்லாம் நரேந்திர தாமோதரதாஸ்ட நிற்க முடியாது. ஏன்னா அவரெல்லாம் விட இவர் மகா நடிகன். யாரு? நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் இருக்கிறாரே, அவர் மகா பெரிய நடிகன். அந்த நடிகர் தான் நேற்று பேசும்போது சொல்றார், ஷா எனக்கு தமிழ் தெரியாமல் போயிடுச்சே, தாய்மொழியாக என் மொழி, என் தாய்மொழியாக தமிழ் மொழி இல்லாமல் போய்விட்டதே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஆமாம், இப்போ நீங்கள் கர்நாடகாவில் போய் பாருங்க, அங்கே கன்னடத்தை பற்றி பேசுவார். ஒவ்வொரு இடத்துக்கும் போனால் அதுக்கேற்ற மாதிரி பேசுறது. ஆனால் ஒன்று, மற்ற இடத்துலலாம் மதத்தை பற்றி பேசுகிறார். ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் அவர் மொழியை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால், இங்கே அவர் மதத்தை பற்றி பேசி எதுவும் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, வண்டி கிளம்ப மாட்டேங்குது. அப்போ அவருக்கு தெரியுது இங்கே எல்லோருக்கும் மொழி உணர்வு ஜாஸ்தி, அந்த மொழி உணர்வை நாம் தூண்டி விடுவோம், அப்போ நானும் வரேன் அப்படின்ட்டு வண்டியில் வந்து ஏற பார்க்குறாரு. எனக்கு தாய்மொழியாக என் மொழி தமிழாக இல்லாமல் போய்விட்டதே அப்படிங்கிறார். நான் தான் என்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வேல்வீச்சு கார்டில் சொன்னேன், சர்வால் நீங்கள் ஹாப்பியாக இருங்க, உங்களுடைய தாய்மொழி தமிழாக இல்லாமல் போனதற்காக மோடி ஹாப்பியாக இருக்கணும். ஏன் தெரியுமா? இப்போ நீங்கள் எப்படி யோசிச்சு பாருங்க, மோடிக்கு மட்டும் தமிழ் தெரிந்திருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள், மோடிக்கு நல்லா தமிழ் தெரியும். தமிழ்நாட்டிலிருந்து எழக்கூடிய விமர்சனங்களுக்கு என்ன ஆகும்? அவர் நிலைமை என்ன ஆகும்? நிம்மதியாக தூங்க முடியுமா? முடியாது. அப்போ அப்படி பேசுறாரு. ஆனால் பேச்சு எப்படி? என் தாய்மொழியாக தமிழ் இல்லாமல் போய்விட்டதே. அதை எடுத்து போட்டு நம்முடைய முதலமைச்சர் கேள்வி எழுப்புகிறார். காலையில் இப்படி பேசுறீங்க, மாலையில் என்ன பண்றீங்க? வேற மாதிரி பண்ணிடுறீங்க. அல்லது மாலையில் இப்படி பேசுறீங்க, விடிஞ்சா வேற ஒன்று பண்றீங்க. அழகிய தமிழ் சொல் வானொலி என்று இருக்க ஆகாசவாணி என்றே பயன்பாட்டுக்கு வரும் என்று அறிவிக்கிறீர்கள். வானொலி கிடையாது இனிமேல். நம்ம சொல்லும்போது முன்னாடி சொல்லுவாங்க ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண சுவாமி. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அந்த காலம்? ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண சுவாமி. அந்த ஆகாசவாணின்னா ரேடியோன்னு அர்த்தம். மற்ற எல்லா மொழிகளிலும் அது ஆகாசவாணியாகவே இருந்தது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது வானொலியாக மாறியது. அப்போ வானொலி என்று அழைத்தோம். நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே இங்கே நம்ம வந்து என்ன செஞ்சோம்? அழகு தமிழ் பெயர்களை மாற்றணும், இணையத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும் வேகமாக. அதை திருப்பி ஆகாசவாணின்னு சொல்லிவிட்டாரு மோடி. பிரதமர் சுட்டி காட்டுகிறார், மோடியின் கண்ணீரை அவரது கண்களே நம்பாது. கெட்டிக்காரன் புழுகாவது 8 நாளைக்கு நிற்கும், ஆனால் மோடியின் கண்ணீர் அப்படின்னு கேட்டுட்டு அவர் சொல்றாரு, கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் நீங்கள் ஆங்கிலத்தில் தான் பரப்புரை செய்தீர்கள், சமீப காலமாக நீங்கள் ஹிந்தியில் பரப்புரை செய்கிறீர்களே, என்ன காரணம் என்று பிரதமரை நோக்கி நம்ம முதலமைச்சர் கேட்கிறார். உள்நாட்டு விமானம் இங்கிருந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறோம், சென்னையிலேருந்து தூத்துக்குடி போகிறோம், சென்னையிலேருந்து மதுரை போகிறோம், திருச்சியிலேருந்து மதுரை போகிறோம், சென்னை வர்றோம், அல்லது சென்னையிலேருந்து திருச்சி போகிறோம் அப்படின்னா இந்த விமானங்களிலும் ஹிந்தி ஒலிக்கிறது. எப்பொழுதாவது அபூர்வமாக தமிழ் தெரிந்த அந்த விமானி வந்தால் தமிழில் சொல்வதை கேட்க முடிகிறது. அதாவது தான் அவர் கேட்கிறாரு, விமானங்களில் தமிழ் ஒலிக்கும் என்று சொன்னீர்களே, என்ன ஆனது?
எல்லா இடத்துலையும் ஹிந்தி. நீங்கள் விமான நிலையம் போனீங்கன்னா தெரியும், அந்த பரிசோதிக்கக்கூடிய இடம் வரைக்கும் அத்தனை இடத்துலையும் ஹிந்தி. அவங்களுக்கு தமிழே தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. சரியா? பல பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது. அப்போ நம்ம ஆங்கிலத்திலும் உரையாட முடியாது, அவன் என்ன சொல்கிறானே நமக்கு புரியாது. அதை எடுத்து போட்டு கேட்கிறார். விமானங்களில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள விமான நிலையங்களில் கூட தமிழிலோ ஆங்கிலத்திலோ பேசும் பாதுகாப்பு படையினர் இல்லை. இல்லை. அதனால தான் கனிமொழியை பார்த்து கேட்டாங்க, ஹிந்தி தெரியாதா? ஹிந்தி தெரியாமல் எப்படி நீங்கள் இந்தியராக இருக்கிறீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு பாஜகவின் ஆட்சியில் ஹிந்தியினுடைய ஆதிக்கம், சமஸ்கிருதத்துடைய ஆதிக்கம் தலை தூக்கி ஆட ஆரம்பிச்சது. பிஞ்ச செருப்புன்னு annamalai சொல்றாரு, அதுக்காக சொல்றேன். ஏன் இப்பொழுதும் ஹிந்தி எதிர்ப்பை நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுதும் நீங்கள் ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுதும் திணிக்கக்கூடிய காரணத்தினால் நாங்கள் இப்பொழுதும் அதை எதிர்க்கக்கூடிய இடத்துக்குள்ள இருக்கோம். கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார் முதலமைச்சர், இந்த பாஜக கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறார், எங்கும் இந்தி எதிலும் இந்தி என மாற்றியதுதான் மோடி அரசினுடைய அவல சாதனை. அது சாதனை இல்லை, வேதனை. தமிழ் தோல் போர்த்தி வரும் வஞ்சகர் கூட்டத்துக்கு ஏமாற்றமே பரிசாகுங்கிறார். தமிழ் தோல் போர்த்தி வரும் வஞ்சக கூட்டம், வஞ்சக கூட்டம் தானே. நான் சொல்றேன், வள்ளுவனுக்கு வானுயர சிலை வைத்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். நீங்க வச்சீங்களா அதுக்கு முன்னாடி எங்கேயாவது? வள்ளுவனை நீங்க முதல்ல ஏற்றுக்கொண்டீர்களா? எவ்வளவு நாள் ஆச்சு ஏற்றுக்கிறதுக்கு? வள்ளுவனை நாங்கள் தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது வள்ளுவனுக்கு காவி உடை போடுவதில் தான் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு. தருண் விஜய்னு திடீர்னு ஒரு பாஜக எம்பி வட இந்தியாவிலேருந்து கிளம்பி வந்தார், ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? தமிழ்நாட்டுக்கு திருவள்ளுவரை தூக்கி பிடிப்பார், ஆனார் ஊன்னார், திடீர் தமிழ் பாசம். இப்போ அவர் எங்கே போனார் யாருக்கா தெரியுமா? தெரியாது. ஏன்னா அப்பப்போ இப்படி இறக்கி விடுவாங்க. அவர் தமிழர்களை பார்த்து கருப்பர்கள் என்றார். திருவள்ளுவர் சிலையை வந்து உத்தரப்பிரதேசத்தில் அமைக்கிறோம் என்று எடுத்துச் சென்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய சாமியாரெல்லாம் சேர்ந்து ஒரு சிலை இங்கே வைக்கக்கூடாதுட்டான். திருவள்ளுவர் சிலையை சாக்கு முட்டையில் கட்டி நீங்கள் சாலையின் ஓரத்தில் வீசியதை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொந்தளித்து போனது. அப்போ எப்படி நாங்கள் ஹிந்திக்கு எதிராக உங்களுக்கு எதிராக பேசாமல் இருப்போம்? இதை கேட்டால் நாங்கள் பிஞ்ச செருப்பு என்ன, தமிழர்கள் வந்து பிஞ்ச செருப்பு, தமிழ் மொழியை வந்து நேசிப்பவர்கள்லாம் பிஞ்ச செருப்பு annamalai அவர்களே, என்ன அநியாயம் இது இல்லையா? அப்போ எங்களுக்கு நிதி தர மாட்டீங்க, எங்களுடைய மொழி வளர்ச்சிக்கு எங்களுக்கு என்ன செய்ய மாட்டீங்க, நிதி தர மாட்டீங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் நீங்கள் நிதி தர மாட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து பிரதமர் வந்து எங்கேயா போய் ரெண்டு திருக்குறள் சொல்லிட்டு வந்துடுவார், இங்கே தமிழ்நாட்டில் பேசும்போது இப்படி பேசிடுவார். இந்த வஞ்சகர் கூட்டத்தை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். ஏற்கனவே என்ன செஞ்சாங்க, தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில் குஷ்பு பேசினார், பிச்சை போட்டான்னார். நிர்மலா சீதாராமன் 1000 ரூபா 5000 ரூபா பிச்சைன்னார். நம்மளை பிச்சை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டாங்க. இவங்க பிச்சைக்காரங்கன்ட்டாங்க, annamalai பிஞ்ச செருப்புன்ட்டாரு.
ஓட்டு கேட்கிட்டு வருவீங்கல்ல, ஓட்டு மக்கள் போடணும்ல, டெபாசிட் காலியாத இல்லையான்னு மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. annamalai உங்களுக்கு டெபாசிட் காலியாக போகுது, நடக்கும். வினோஜ் பி செல்வம்னு ஒரு கேண்டிடேட்டு, நான் அந்த வீடியோவும் காட்டுறேன் உங்களுக்கு.
The lowest in Tamil Nadu voting எதுனா சென்ட்ரல் சென்னை தான். So what happens is people who take 500 rupees, 900 ரூபா வாங்குறாங்கல்ல, they decide your fate. You might be living in a 14 story apartment, but your fate is decided by the people who take 500 rupees. ஏன்னா அவங்க ரெகுலரா ஓட்டிங் பூத் போயிடுறாங்க. What do we do? We think, okay, Friday, Saturday, Sunday, long long weekend holiday நினைச்சு நம்ம ஊருக்கு போயிடுறோம். Then we suffer for 5 years.
பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கூட்டி வைத்து பேசுகிறார். அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் கொஞ்சம் நல்லா பணக்காரங்க, எல்லாரும் கூட்டி வச்சுட்டு பேசுறாரு. நீங்கள்லாம் வந்து தேர்தலுக்கு ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் விடுமுறை என்றால் ஏதோ வெக்கேஷன் விட்டுட்டாங்கன்னு ஃபேமிலியோட கிளம்பி போயிடுறீங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு யாரை சொல்றாரு? சாமானிய உழைக்கும் மக்களை சொல்லுகிறார். அவர் போட்டிடுற சென்னையில் ஒரு தொகுதியில் அவர் போட்டிடுறாரு, மத்திய சென்னையில். சாமானிய உழைக்கும் மக்களை பார்த்து சொல்லுகிறார், இவர்கள் 500 ரூபாய் கொடுத்தால் மிகச்சரியாக வந்து வாக்களிக்கிறார்கள். அப்போ வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களிக்கக்கூடிய சாமானிய மனிதர்கள் எல்லோரும் 500 ரூபாய் காசு வாங்கிட்டு தான் வந்து ஓட்டு போடுறான் என்று அந்த மக்களை கொச்சைப்படுத்துகிறார். அப்போ ஒருத்தங்க 2 பேர் பிச்சைக்காரன்ட்டாங்க. நம்மளை தான் பேசுற உங்களை 2 குஷ்புவும் நிர்மலா சீதாராமனும் தமிழர்களை பிச்சைக்காரர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். annamalai பிஞ்ச செருப்புன்ட்டாரு. வினோஜி பி செல்வம் 500 ரூபா வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்க அப்படிங்கிறாரு. ஆனால் இவர்கள்லாம் தமிழை செம்மொழி அங்கீகாரம் பெற்று தந்து செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை நிறுவியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது நடந்தது. அந்த செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை கடந்த 10 ஆண்டுகளில் இங்கே அதிமுக, அங்கே பாஜக, எந்த நகரமும் இல்லை, அது அப்படியே கிடப்பில் கிடக்குது. இப்போ இப்படி எல்லா இடங்களிலும் இன்னைக்கு ஏன் நாங்கள் வந்து இவ்வளோ மொழிப்பற்றோடு இருக்கிறோம் அப்படின்னா, அது இருக்கக்கூடிய காரணத்தினால தான் தமிழ்நாடு வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கிறது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், மகாராஷ்டிராவில் லதா மங்கேஷ்கர் மராட்டியத்தில் பாட்டு பாட வேண்டும் என்று சொன்னால் நான் கட்டணம் வாங்காமல் பாடித் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார். ஏன்? மராட்டி என்ற மொழியே அழிந்து கொண்டிருக்கிறது, போஜ்புரி என்ற மொழி அழிந்து கொண்டிருக்கிறது, எத்தனை மொழிகளை தின்றுவிட்டது ஹிந்தி. ஆனால் தமிழ்நாட்டில் அதை இப்போ புரிஞ்சுக்கிட்டு கர்நாடகாவில் எதிர்க்கிறான் ஹிந்தியை. ஆனால் annamalaiக்கு இது எதுவுமே கிடையாது. annamalai, ஏன்னா நீங்கள் தமிழ்தாய் வாழ்த்து ஒரு மேடையில் பாடப்படுகிறது, annamalai இருக்கிறார், தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க.
கர்நாடகாவில் தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அந்த பகுதி முழுக்க தமிழர்கள் நிறைந்த பகுதி. தமிழர்கள் நிறைந்த பகுதி என்பதால் annamalai போயிருக்கிறாரு, தமிழ் தாழ்த்து போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கர்நாடக அமைச்சர் டென்ஷன் ஆகி போய் பாட்டை நிப்பாட்டுன்னு தமிழ் தாழ்த்தை பாதியில் நிப்பாட்டிட்டார். நிப்பாட்டிட்டு கர்நாடக மாநிலத்துக்குன்னு ஒரு பாட்டு உண்டு, அந்த பாட்டை ப்ளே பண்ண சொல்கிறார். annamalai அமைதியாக நிற்கிறாப்புல. சூடு சொர்ண மானம் வெக்கம் ரோசம் ஏதாவது இருந்தா எப்படி தமிழ் தாய் வாழ்த்து பாடிக்கொண்டிருந்த தமிழ் தாய் வாழ்த்தை, இசைக்கப்பட்ட தமிழ் தாய் வாழ்த்தை பாதியில் நிறுத்தலாம் என்று கேட்டிருக்கணும். கேட்க மாட்டார். ஏன்னா அவர் தான் ப்ரௌடு கன்னடிகா ஆச்சே. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு விளக்கம் கொடுத்தார். அந்த ராகம் தப்பாக பாடிட்டாங்க, இவர் பெரிய சங்கீத வித்துவானுங்க annamalai, ராகம் தப்பாக பாடிட்டாங்க, அதனால நான் சொன்னேன் என்று. இப்படி தொடர்ந்து தமிழர்களை கொச்சைப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு இந்த தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும். டெபாசிட் காலி ஆகணும், இவங்க எல்லாருக்கும் டெபாசிட் காலி ஆகணும். annamalaiக்கெல்லாம் டெபாசிட்டே கிடைக்காத நிலை உருவாகும், உருவாக வேண்டும். அப்போதான் கோவை மக்கள் எவ்வளவு தூரம் வந்து இன உணர்வோடு மொழி உணர்வோடு இருந்திருக்கிறோம் என்பதை நாம் உலகிற்கு உறக்கச் சொல்ல இயலும் என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.